கன்னட திரையுலகில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவர் யாஷ். கன்னட திரையுலகில் அவ்வளவு எளிதாக 100 கோடி படங்களே வந்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது கன்னட திரையுலகில் முதல் முறையாக 200 கோடிக்கு மேல் வசூல் செஞ்ச திரைப்படம் தான் 2020இல் வெளியான கேஜிஎஃப். இந்த திரைப்படமானது வந்து தமிழ்லையும் வந்து மொழிபெயர்த்து தமிழ் ரசிகர்களுக்கும் அவர்கள் வந்து கொஞ்சம் தெரிஞ்ச முகமாக மாறினார். அந்த அளவுக்கு படமும் நல்லாயிருக்கும். கேஜிஎஃப் படத்தின் முதல் பாகத்தின் தமிழ் பதிப்பினை வந்து பார்த்திங்கன்னா விஷால் அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தார். ஏன்னா கன்னட நம்ம யாஷ் அவர்களும் விஷால் அவர்களும் நெருங்கிய நண்பர்களாமா. கேஜிஎஃப்பின் முதல் பாகத்தை தொடர்ந்து அதன் வெற்றியின் காரணமாக அடுத்த இரண்டாம் பாகமான கேஜிஎஃப் 2 2022இல் வெளியானது. அந்த படத்துக்கு வந்து ரசிகர்களோட அமோக வரவேற்பு இருந்துச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அது எல்லா மொழியிலுமே கிட்டத்தட்ட அவர் வந்து எல்லா லாங்குவேஜ்லையுமே நல்ல ஒரு தெரிஞ்ச முகமாக மாறினார். அந்த அளவுக்கு கேஜிஎஃப் 2 வந்து ஒரு பெரிய அளவில் வந்து வசூல் சாதனை செஞ்சு 1200 கோடிக்கு மேல் வசூல் சாதனை பண்ணிச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் அவர் பேன் இந்தியா லெவலில் ரொம்ப உசந்து நின்ட்டார். இப்பேற்பட்ட இந்த நடிகர் வந்து தமிழில் வெளியான சுந்தரபாண்டியன் திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாருன்னு ஒரு தகவல் கிடச்சிருக்குது. சுந்தரபாண்டியன் படம் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சசிகுமார் லட்சுமி மேனன் நடிப்பில் ஒரு நட்பை பற்றின ஒரு நல்ல ஒரு படம் அது. ரொம்ப ஒரு வெற்றி பெற்ற படம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். படத்தில் வந்து விஜய் சேதுபதி வந்து வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். படமும் ஒரு நல்ல ஒரு பெரிய வெற்றி பெற்ற படம் தான். இந்த படத்தில் யாஸ் நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைக்க போகும்போது என்னடா இது யாஸ் எங்கே நடிச்சிருக்கிறாருன்னு எல்லோரும் யோசித்து பார்த்தோம். கடைசியில் பார்த்தா யாஸ் இந்த படத்தில் எந்த ஒரு கெஸ்ட் ரோலும் பண்ணலை. ஆனால் அந்த படத்துடைய கன்னட ரீமேக்கான அஃபிஷியல் ரீமேக்கில் படத்தில் யாஸ் ஹீரோவாக நடிச்சிருந்தார். இதே தமிழ் படத்தோட அங்கே கன்னட ரீமேக்கில் வாங்கி அந்த படமும் அங்கே ஹிட்டான படம் தான். ஆனால் அவர் நம்ம பேண்ட் இந்தியா லெவலில் ஹிட்டான ஒருத்தர் நம்ம சசிகுமார் சாரோட நடிப்பில் வந்த படத்தில் நடிச்சிருக்காருன்னு நினைக்கும் போகும்போது நம்ம தமிழ் சினிமாவுக்கும் நமக்கும் ஓரளவு பெருமையாக தான் இருக்குது. இந்த மாதிரி மேலும் இது போன்ற சினிமா தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.